நாசமா போயிட்டு இருக்கு. எதையாவது கவனிக்க முடியா? உங்க உங்க வேலையை நீங்க செய்யணும்ல. இவங்களை யாருக்காவது அந்த டிசிப்ளின் இருக்குன்னு ஒரே ஒருத்தரை காட்டிட்டு சொல்லுங்க. முருகருக்கு அவங்க கடவுள் மாறிட்டாரா? அவனை கேட்கறதுக்கெல்லாம் அந்த சத்யராஜுக்கு வாய் கிடையாது. இந்து முன்னணி நடத்துற இது முருகனுக்கு அவங்க மாநாடு நடத்தா உனக்கு எங்க எரியுது? பயம், எல்லாருக்கும் பயம். எவ்வளவு கோவில்ல இடிச்சிருக்காங்க, அவங்க எல்லாம் கேட்டிருக்காங்களே ஏதாவது? இவங்களுக்கு வந்து அவங்களோட வருமானம் அது மட்டும்தான் முக்கியம், வேற எதுவுமே முக்கியம் இல்லை. இவங்களுக்கு குடும்ப தொழிலுக்கும் குல தொழிலுக்கும் வித்தியாசமே தெரியல.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Prema அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
முருகன் மாநாடு, அந்த மாநாட்டில் கலந்துகிட்ட அண்ணாமலை வந்து பேசியிருந்தார். பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் எல்லாம் வந்து நெத்தியில வந்து விபூதியும் கழுத்துல வந்து ருத்ராட்ச மணியும் அணிந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனா அதற்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து சொல்லியிருக்கிறார், இது வந்து பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
அது பிற்போக்குத்தனம் அப்படின்னா ஹிஜாப் போட்டுட்டு வர ப பசங்களுக்கும் நீ சொல்லணும்ல, அதுவும் பிற்போக்குத்தனம். ஹிஜாப்லாம் போட்டுக்க கூடாது. நீ ஒன்று ஒருத்தருக்கு ஒன்று ஒரு ஒருத்தருக்கு இன்னொன்றுன்னு சொல்லுவியா நீ? ஏன் என்ன அன்பில் மகேஷ் வந்து நீங்கள் இப்போ இருக்கிற இதுன்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட நான் படித்த ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கு நாங்களே நாங்களாம் அலுமினிஸே நாங்களே பணம் போட்டு எல்லாம் இது பண்ணி இது பண்ணுறோம். ஆனால் ஒரு ஒரு மரியாதைக்கு அந்த மனுஷனை கூப்பிட்டு ஒரு இனாகுரேஷன் கொடுத்தா ஒரு நயா பைசா கவர்மெண்ட்லேருந்து அனுப்பலை. கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நானும் நானும் இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் முக்கியமான நபர். அதில் நிறைய கோடிக்கணக்கில் பணம் பணம் போட்டு அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பண்ண, அவர் கவர்மெண்ட் ஸ்கூல் பண்ணணும்னு என்ன இருக்குங்க, அவர் பண்ணார். தான் படித்த ஸ்கூல் நல்லா இருக்கணும்னு கணினி வாங்கி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே லேப் கட்டி கொடுத்து ஃப்ளோரிங் போட்டு கொடுத்து அத்தனையும் பெயிண்டிங் அத்தனையும் பண்ணி கொடுத்து அவரை கூப்பிட்டு ஃபங்க்ஷன் பண்ணார் ஓப்பனிங்க்கு. தான் செய்ய வேண்டியதை நாங்கள் செஞ்சோம். அப்புறம் இவரெல்லாம் பேசலாமா? எங்கே ஒழுங்கா ஏதாவது ஸ்கூல்?
அவர் வந்ததே பெரிய விஷயங்க. அவர் வந்து நடிகர் சங்க மாநாட்டுல ரொம்ப பிஸியா இருந்திருப்பாரு.
ஆ ஆமாம் ஆமாம். இந்த எந்த எத்தனை ஸ்கூல் நாசமாக போயிட்டு இருக்கு, பசங்கள்லாம் எந்த நிலைமையில இருக்காங்க, எதையாவது கவனிக்க முடியா? அது அண்ணாமலை பேசுறது வந்துருச்சு அவனுக்கு பெருசா. உங்க உங்க வேலையை நீங்க செய்யணும்ல. நீ வந்து ஒருத்தருக்கு ஒண்ணு ஒருத்தர் தான். அது ஆரம்பத்துல இருந்து இது இப்படிதான். இவங்களை இந்துக்கள்னா இவங்களுக்கு அப்படியே எட்டிக்காயா கசக்கும். அதுதான் அந்த அந்த அது நான் சொன்ன மாதிரி அந்த நாள்லேருந்து இது இப்படிதான் நடந்துட்டு இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நல்ல முடிவு கட்டுவாங்க. இந்த வாட்டி அவங்க போனாங்கன்னா இதோட சரி, இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில தலையே எடுக்க முடியாதபடி இந்துக்கள் வந்து அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது.
இயக்குனர் அமீர் வந்து சொல்லியிருந்தாரு, முருகனுக்கு நாங்க வந்து எதிரி கிடையாது, முருகன் எங்களுக்கு எதிரி கிடையாது, முருகன் பெயரால கலவரம் செய்ய நினைப்பவர்கள் தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
எங்க ஏதாவது ஒரே ஒரு கலவரத்தை, அந்த அவ்வளோ பெரிய மாநாடு, அத்தனை கோடி ஜனங்க வந்திருந்தாங்க, அத்தனை லட்சம் ஜனங்க வந்திருந்தாங்க. அந்த டிசிப்ளினும் அவங்க உட்கார்ந்து சேர் அவங்களே எடுத்து வைக்கிறதையும் நம்ம பார்த்தோம். இவங்களை யாருக்காவது அந்த டிசிப்ளின் இருக்குன்னு ஒரே ஒருத்தரை காட்டிட்டு சொல்லுங்க. சேர் எடுத்து தூக்கி போடுறது, நாற்காலியை தூக்கி அடிக்கிறது பார்த்துருக்கோம் சட்டசபையில.
அவங்க மாநாட்டுல சேரையே எடுத்துட்டு போயிடுவாங்க.
கல ஆ கலவரம் பண்றது, ஏதாவது ஒரு சின்ன கலவரம், ஒருத்தரோட காசு தொலைஞ்சு போயிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இவங்களாம் அவங்களோட பேக்கெட்டையே ஜாக்கிரதையாக பூட்டி எடுத்துட்டு வரணும், பூட்டு பெரிய பூட்டை போட்டு மாட்டி எடுத்துட்டு வரணும் இவங்களோட மாநாட்டுக்கெல்லாம் போனோம். இவர் அமீரை பத்தி சொன்னீங்கன்னா, இவருக்கெல்லாம் செலக்டிவ் செக்யூலரிசம், செக்யூலரிசம்னா செலக்டிவ் செக்யூலரிசம், இந்த செலக்டிவ் அம்னீஷியான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம். அவங்க வீட்டு ஃபங்க்ஷன், நான் இப்போதான் அன்னைக்கு கூட ஒரு நம்ம தம்பியோட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவங்க வீட்டு ஃபங்க்ஷனில் பெண்களுக்கு தனியாக வழி, ஆண்களுக்கு தனியாக வழி. அப்போது இந்த சமூக நீதி, பெண் உரிமை, இதெல்லாம் வந்து நம்ம குடும்பத்துக்கு இல்லைங்களா? எங்களுக்கெல்லாம் மட்டும்தானா?
ஊரானுக்கு தான் உபதேசம்.
ஆ அமீரை பற்றியெல்லாம் சொல்லாதீங்க.
சத்யராஜ் வந்து சொல்லியிருந்தாரு, முருகன் வந்து
அவருக்கெல்லாம் எந்த தகுதியுமே இல்லை பேசுறதுக்கு. தான் ஒழுங்கா இருக்கணும். நீ ஒருத்தன் கை கிட்டுக்காட்டினா பாக்கி இருக்கிற மூணும் உன்னோட கா மூஞ்சி காட்டுதுன்னு தெரியணும். ம், சொல்லுங்க சார்.
சத்யராஜ், நடிகர் சத்யராஜ் அவர் வந்து சொல்லியிருந்தார், முருகன் வந்து எங்க கடவுள், அவர் எங்க ஆள் அப்படிங்கிறார்.
ம்
எங்க கடவுள்ன்றதை விட எங்க ஆள் அப்படின்றாரு அவரு.
ஏன் அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அவர் பெரியார் பெரியாரிஸ்ட், அவர் முருகருக்கு அவங்க கடவுள் மாறிட்டாரா?
தெரியல
சொல்லவே இல்லை. எப்ப மாறினாரு? முருகன் மாத்திட்டாரோ என்னமோ.
முருகனுக்கு இது தெரியுமா தெரியல.
ஆ இவங்க மாத்தி மாத்தி முருகன் மா போட்டி போடுறத முருகன் ஆளை விடுங்க சார் நான் அப்படின்னு ஓடி போயிட்டு வர்றாரு எங்கேயாவது.
அவர் ஆறு மலைகள் தாண்டி ஏழாவது மலையா ஒண்ணு
ஆஹ் அப்படி சொல்றவர் குன்று தோன் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன்னு நமக்கு இது இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலயே இந்த இந்த ம மலை வந்து குமரன் முருகனோடதுன்னு தீர்ப்பும் வந்தாச்சு. நீங்க மண்ணு எடுக்கக்கூடாது, அதுலேருந்து ஒரு சின்ன விஷயமும் எடுக்கக்கூடாது, இது கோவிலுக்கு மட்டும்தான் வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது இது வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்ற ஆளை நீ அமைச்சரா வச்சுட்டு இருக்க, அவனை கேட்கறதுக்கெல்லாம் அந்த சத்யராஜுக்கு வாய் கிடையாது. அப்புறம் என்ன உனக்கு இவ்வளோ இவ்வளோ நீளம் வாய்க்கு இது ஓ முருகன் ஏன் முருகன்னு? இது தமிழ்நாடு, இந்துக்கள் இருக்கிற ஊரு. பிஜேபியா இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, தமிழ் தமிழ் உணர்வோட இருக்கிறவங்க, இந்து முன்னணி நடத்துற இது முருகனுக்கு அவங்க மாநாடு நடத்தா உனக்கு எங்க எரியுது? பயம், எல்லாருக்கும் பயம். கூட்டம் அந்த மாதிரி, அந்த கூட்டம் அந்த மாதிரி, எதிரொலி அந்த மாதிரி. இது இப்போ மட்டும் இல்லை, இன்னும் நடக்க போகுது பாருங்க. குலதெய்வ மாநாடு நடக்க போகுது. இன்னும் ஏழு எட்டு மாநாடு அறிவிச்சிருக்காங்க.
ஒன்னொன்னுத்துக்கும் கதறியே உயிர் பெற போறது ஒவ்வொருத்தருக்கும். பக்கம் பக்கமா எந்திரிச்சு எந்திரிச்சு ஆளு ஆளு ஆளுக்கு மைக்கை தூக்கிட்டு, ஆ இது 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 எங்களுது, இது இந்த எங்க குல தெய்வம், எங்க கருப்பண்ணசாமி, எங்க இதுன்னு எல்லாரும் வந்துருவாங்க. நாத்திகர் எல்லாம் ஆத்திகர் நல்லதுதான் விடுங்க. நாத்திகர் எல்லாரையும் ஆத்திகர் ஆக்கினது தான் நல்லதுதான். ஒரு அந்த ஒரு விஷயத்துல நல்லதுதான். சோ அவர்கள் சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் அழகு கூட குத்திப்பாங்க.
பழனிக்கு பால் கூட இருப்பாங்க. கனிமொழி வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தை நம்பக்கூடிய மக்களும் நாத்திகத்தை நம்பக்கூடிய மக்களும் எனது இரு கண்கள் அப்படின்னு இருக்காங்க.
ரெண்டு கண்ணாமா எங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் அவங்களோட ஒரு கண்ணு மட்டும்தாங்க தெரிஞ்சிருக்கு, ரெண்டாவது கண்ணு தெரியவே இல்லை. இவங்க வந்து இவங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இல்லையா, நம்ம பார்த்துருக்கோம். திருப்பதி உண்டியலுக்கு எதுக்குங்க பூட்டு, உங்க கடவுள் அந்த உண்டியலை காப்பாத்திக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டு வாசக்கதவு எதுக்கு திறந்து வச்சிருக்காங்க, பூட்டிக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி இவங்களுக்கு கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்லயே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எங்க இந்த ஆத்திகர், இங்க நீங்க நீங்க என்ன பண்ணுவீங்க ஆத்திகரை? அவர் தான் சொல்லிட்டாரே, கருணாநிதி அவர்களே என்ன சொல்லியிருக்காரு, தில்லையம் நடராஜனையும் ஸ்ரீரங்கநாதனையும் புல்டோ இது பீரங்கி வச்சு.
பீரங்கிய வச்சு
அதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் வேற உங்களுக்கு வந்து ஆத்திகர்கள் மேல வந்து இது வந்தா அந்த ஆத்திகர் மேல அன்பும் பாசமும் இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லுவீங்களா? ரா ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாருன்னு சொன்னார் ஐயா. எங்கேருந்து வந்திருக்கோம், எப்படி வந்திருக்கோம்? ரெண்டு கண்ணு, எனக்கு என்னமோ ஒரு ரெண்டு கண்ணு இருக்கா மாதிரி தெரியல, ஒரு கண்ணு தான், ஒத்த கண்ணு தான். இப்படியே போயிட்டு இருந்தா மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, நெத்தி கண்ணை திறந்து காட்டிடுவாங்க. நீ உனக்கு ரெட்டை கண்ணு இருக்கோ ஒத்த கண்ணு இருக்கோ தெரியாது, ஆனா இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் வந்து நெற்றி கண்ணை திறந்து கண்டிப்பா உங்களுக்கு வழி காட்டுவாங்க. அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்ன பண்ணிருக்காங்க உங்களுக்கு இந்துக்காக எவ்வளவு கோவில்ல இடிச்சிருக்காங்க, அவங்க எல்லாம் கேட்டிருக்காங்களா ஏதாவது?
மூவாயிரம் கோயில்களுக்கு மேல குடமுழுக்கு எங்களோட ஆட்சியில தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றாரு சேகர் பாபு.
குடமுழுக்கு ஏங்க ஒரு அரச அறநிலைத்துறையை உங்க கையில வச்சுக்கிட்டு குடமுழுக்கு பண்ணேன்னா ஏன் பண்ண மாட்டேன், கேட்க மாட்டாங்களா? அந்த சாக்குல நீங்க எவ்வளவு காசு முழுங்கிருக்கீங்க, ஏதாவது கணக்கு வழக்கு இருக்கா? எதுக்காக நீங்க வந்து இப்ப நீங்க நடத்தின முருகன் மாநாடுல அரசாங்க கோவில் சொத்து கோவில் சொத்தை எடுத்து நீ செலவு பண்ணி உன்னோட இது பண்ண நேற்று. ஆனா இதே இந்து மக்கள் காசு யாரு எந்த எந்த கோவில் சொத்து இந்து முன்னணி நடத்தினது எந்த கோவில் சொத்துல என்ன பண்ணாங்க? மக்கள் தன்னிச்சையா வந்து பண்ணாங்க அத்தனை பேரும். நீ கோவில் சொத்தை எடுத்து உனக்கு பிராபகண்டா பண்றதுக்கு உனக்கு ஏதோ இந்துக்கள் வாக்கு வந்து வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக நீ கோவில் சொத்தை எடுத்து வந்து முருகனுக்கு பண்ணிருக்க, குடமுழுக்கு பண்ணிருக்கேன்னா எல்லாரும் பண்ணிதான் ஆகணும். என்னமோ தர்மத்துக்கு பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க. நீ இந்து அறநிலையத்துட்டு வெளில வெளில வா, நாங்க முப்ப அத்தனை கோவிலுக்கு என்ன இருக்கிற அத்தனை கோவிலுக்கும் பண்ணுவோம். இது நீ அற அறநிலையத்துறை கையில வச்சுட்டு இருக்கிற காசெல்லாம் நீ வாங்கிக்கிட்டு அதை பண்ண, அதை அது கூட பண்ணலன்னா அவ்வளவுதான்.
பைபிளுக்கு இணையான ஆட்சியை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து செய்து வருகிறார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், அது போல சிறந்த ஆட்சியை வந்து செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்றார் சேகர் பாபு.
ஆமா ஆமா கே நீங்க போய் யாரு என்ன கேட்டாலும் காசு கொடுத்துருவாங்க, கேளுங்கள் தரப்படும். அவங்க வந்து உங்ககிட்ட கேட்பாங்க.